Viewers, you're all fine now. இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் இன்னைக்கு இன்னொரு வேர்வை பார்க்கலாம். Give, G I V E, give. சரிங்களா? G I V E, give. I give, you give, you give, we give, they give. He ஷீட்டுக்கு டஸ் இருக்கு. அந்த டஸ்ல கிவ் ஓட்டுனா கிவ்ஸ் ஆயிடும். He gives, she gives, it gives. சரிங்களா? இப்போ இந்த கிவ்வை வந்து V one, V two, V three, V four, V five இந்த கிவ்வை ஃபைவ் ஃபார்மேட்டில் பார்க்கலாம். Give, gave, given, giving, gives. So I கிவ்னா நான் தரேன். I give டெய்லினா நான் தினைக்கு தரேன், ஏதோ பொருள் தரேன்னு வைங்க. ஐ கிவ்னா நான் நேற்று கொடுத்தேன். சரிங்களா? இப்போ ஒருத்தர் பைக்கையோ காரையோ சர்வீஸ் கொடுத்துருக்காருன்னா I have given, I have V three தான் வரும். அதுதான் இந்த இடத்துல இந்த கிவன் மாதிரி ஒர்க்ட வந்து கிவன் மாதிரி வச்சுக்கணும். I have given. So இந்த ஹாவ், அதாவது இந்த we three வந்து இன்னொரு தடவை எழுதுறோம் பாருங்க. I have given. எப்படி இந்த we three வந்து இங்க ஒர்க்டு வந்து வி த்ரீயோ, இங்க கிவன் வந்து V three. Work, worked, worked. So இந்த ஒர்க்டு we three மாதிரி இந்த ஒர்க்டு we three ஆனது இந்த ஹாவ் இல்லாம ஃபேனுடைய ராட் இல்லாம ஃபேன் நிக்காத இந்த ஃபேன் பொம்மை போட்டிருக்கோம். அதே மாதிரி I have given பின்னாடி எழுதிக்கலாம் my bike for servicing, my scooter for servicing. சரிங்களா? I have given my car for servicing. அந்த பின்னாடி என்ன பொருளோ அதை நம்ம ஃபில் இன் the blanks பண்ணிடலாம். அது ஆட்டோமேட்டிக்காக நீங்களே நல்லா பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த கிவனுக்கு பாருங்களேன், இங்கே ஏவின்னு எழுதிக்கலாம், இங்க பிவின்னு எழுதிக்கலாம். ஏவினா A stands for active, V for voice, P stands for passive, V for voice. Active voice, passive voice. இப்போ இந்த கை வந்து லெஃப்ட் ஹேண்ட் வச்சுக்கோங்க. சாரி, இந்த ரைட் ஹேண்ட் வந்து ஒரு கேரக்டர் எக்ஸ், இங்க லெஃப்ட் ஹேண்ட் வந்து ஒய். இன்னொரு ரிப்பீட் பண்றோம். இந்த ரைட் ஹேண்ட் வந்து எக்ஸ் ஒரு கேரக்டர், லெஃப்ட் ஹேண்ட் வந்து ஒய். எக்ஸ் வந்து கொடுக்குறாரு I give. சரிங்களா? இவர் இந்த அதாவது ரைட் ஹேண்ட் கொடுக்குறவர் ஆக்டிவ், இவர் வாங்கிக்கிறவர். லெஃப்ட் ஹேண்ட் வந்து ஒய் கேரக்டர். ஸோ என்ன சொல்லுவாரு? எனக்கு தராங்க. எக்ஸ் என்ன சொல்றாரு? I give. Y வாங்கிக்கிறவர் என்ன சொல்றாரு? ஐ ஆம் கிவன். இப்போ அதை எழுதுறோம் பாருங்க. I give, இங்க ஐ ஆம் கிவன். ஐ கிவ்னா நான் கொடுக்கிறேன், நான் கொடுக்கிறது உண்டு, நான் கொடுக்கிறேனே அப்படி வரும். ஐ ஆம் கிவன்னா எனக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஒர்க்கை வச்சு பார்க்குறோம் பாருங்களேன். I work, இங்க சார் சொன்ன மாதிரி ஆம போட்டுடலாம், ஐ போட்டுடலாம், ஆம போட்டுடலாம், ஒர்க்டு எழுதிடலாம். கரெக்ட் தானே? இந்த கிவன் we three மாதிரி ஒர்க்டும் இதே ஒர்க்டு தான் இங்க we three. So I ஒர்க்குக்கு அர்த்தம் தரும், ஐ ஆம் ஒர்க்டு யூஸ் பண்ணக்கூடாது, அர்த்தமும் தவறான அர்த்தம் வரும். புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? ஐ கிவ்னா நான் தரேன், நாம் ஒய் கேரக்டர் வாங்கிக்கிறோம், ஐ ஆம் கிவன். அதே மாதிரி வேலை செய்கிறவர் I work தான் சொல்லுமே ஒழிய இது சொல்லக்கூடாது. இதை நம்ம நோட் பண்ணிக்கலாம். அடுத்தது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த have usage பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இதை வச்சு இதை கொஷின் ஃபார்ம் பண்ணுறதை பார்க்கலாம். அப்போ இது கிளியர் தானே? இது தெரிஞ்சால் உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த I have ஒர்க்டுன்னு ஒருத்தர் என்ன சொல்றாரு? Evening at six P M ஏற்கனவே சொல்லியிருக்கோம். I have ஒர்க்னு காலையில் ஏழு மணிக்கு ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு வேலை இருக்கு. அந்த இடத்துல ஒர்க் வந்து நவுனு, have வந்து வேர்பு, அதாவது ரூட் வேர்ப். அதை தான் கேள்வி எப்படி மாற்றோம், டு you have ஒர்க்னு கேட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹாவ் தான் வெளியே வரும், துணை வினை. இந்த ஹாவ் வெளியே வந்துச்சுன்னா இப்போ ரெண்டாவது பாருங்க, எஸ் ஆர் நோ. Have ஜெனரலா கொஸ்டின் தானே கேட்போம், ரெண்டாவது ஆளை கேட்போம். அப்போ you have you worked, have you ஒர்க்டுனா சின்ன பையனும் யூ தான், பெரியவரும் யூ தான், சின்ன பொண்ணும் யூ தான், பெரியவங்களும் யூ தான். செகண்ட் பர்சன், நீ வேலை செஞ்சிட்டியா? சரிங்களா? நீ வேலை செஞ்சிருக்கியா? அந்த ஹாவுக்கு இருக்குன்றது வருது பாருங்க. இன்னொரு ரிப்பீட் பண்றோம், நீ வேலை செஞ்சிட்டியா, நீ வேலை செஞ்சிருக்கியா, நீ வேலை செஞ்சதுண்டா? சின்ன பையனை பார்த்து கேட்குறோம். பெரியவரை பார்த்து கேட்குறோம், நீங்க வேலை செஞ்சிட்டீங்களா, நீங்க வேலை செஞ்சிருக்கீங்களா, நீங்க வேலை செஞ்சதுண்டா அப்படி வரும். ஸோ இந்த have you ஒர்க்டுக்கு தமிழ்ல பார்த்தீங்கன்னா ஆறு வரும். இந்த ஆறு மணி ஈவினிங் மாதிரி மைண்டில் வச்சுக்கலாம். ஸோ have you ஒர்க்டுக்கு தமிழில் ஆறு வருது, அதுதான் சொன்னோம் நாங்கள். அதை நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டீங்க இல்லையா? அடுத்தது இது வந்து என்ன டென்ஸ்னா present perfect, present perfect active voice, present perfect active voice. அடுத்தது ஒண்ணுமே இல்லை, இங்க எகெயின் இங்க பீன் போட்டா ஐ ஆம் ஒர்க்டு யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? இதுக்கு தமிழ்ல அர்த்தம் நல்லா வராது. சரிங்களா? I have been worked வராது, யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதுக்கு எப்படி சொல்லலாம்? I have been asked to work. அதை எழுதுறோம் பாருங்க.
இப்போ எகெயின் பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வரும். I have been asked to work. Workன்றது V one. சரிங்களா? ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ்ல இந்த சப்ஜெக்ட் ப்ரோனவுன் வச்சு தான் ஒர்க்குக்கு அர்த்தம் வரும் தமிழ்ல. இந்த we one முன்னாடி டூ போட்டா இதுக்கு வந்து பேர் இன்ஃபினிட்டிவ். இதுக்கு என்னங்க பேரு? இன்ஃபினிட்டிவ். இந்த இடத்துல ஆஸ்க்டு பார்த்தோம்னா V three past participle. I have been asked to workனா again இந்த ஆஸ்க் ஃபைவ் ஃபார்மேட்ல பார்க்கலாம். Ask, asked, asked, asking, asks. I have been asked to workனா இப்போ ஒரு இடத்துலன்னு சொல்றாருன்னு வைங்களேன், அதுக்கு ஹியர் போடலாம் இல்லை தேர் போடலாம். I have been asked to work hereனா என்ன இங்க வேலை செய்ய சொல்லியிருக்காங்க. H E R E. I have been asked to work hereனா இங்க என்ன இங்க வேலை செய்ய சொல்லியிருக்காங்கன்னு தமிழ்ல வரும். இந்த இடத்துல எகெயின் have வெளியே வந்துச்சுன்னா கொஸ்டினா போயிடும். இது ரெண்டாவது ஹேவ் வெளியே வருது. Have you been asked to work here question mark போட்டா முடிஞ்சு போச்சு. ஸ்டேட்மெண்ட் என்ன சொன்னோம்? I have been asked to work here. அந்த ஹேவ் வெளியே வந்துச்சு வந்துச்சுன்னா அந்த வேர்ப் வெளியே வந்துட்டா கேள்வியா போயிடும். ஜென்ரலாக அந்த மூணு கட்டத்தை நம்ம ஒப்பிக்கணும். சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட். ஸ்டேட்மெண்ட்டுக்கு அந்த வேர்ப் வெளியே வந்துச்சுன்னா வேர்பு, சப்ஜெக்ட், ஆப்ஜெக்ட். ஸோ இந்த இடத்துல அந்த துணை வினைன்றது ஹேவ் தான். அந்த ஹேவ் வெளியே வந்துச்சு, கேள்வியா வந்துச்சு. Have you been asked to work hereனா சின்ன பையனை பார்த்து கேட்குறாங்க, உன்னை இங்கே வேலை செய்ய சொல்லியிருக்காங்களா, இல்லை உன்னை இங்கே வேலை செய்ய சொல்லிட்டாங்களா அப்படின்னு வரும். சரிங்களா? பெரியவர் பார்த்து கேட்கும்போது உங்களை இங்கே வேலை செய்ய சொல்லி இருக்காங்களா, அந்த இருன்றது வந்துக்கிட்டே இருக்கு பாருங்களேன், உங் உங்களை இங்கே வேலை செய்ய சொல்லிட்டாங்களா அப்படி வரும். சரிங்களா? ஸோ எகெயின் இதுக்கும் தமிழ் இவ்வளோ வருது. சரிங்களா? ஸோ இந்த தமிழ் டு இங்கிலீஷ் வந்து நம்ம நல்லா எழுதிட்டோம்னா ஸ்பீடு அழகாக இங்கிலீஷில் பேசலாம் நம்ம. ஸோ இது வந்து பார்த்தோம்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் பாசிவ் வாய்ஸ். இது வந்து என்னங்க? ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் பாசிவ் வாய்ஸ். ஸ்டேட்மெண்ட் வந்து I have been asked to work here. Question வந்து have you been asked to work here. சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கன்டினியூஸ்லி இந்த ஹேவ் வருது, அதை எழுதுறோம் பாருங்க. Statement I have been working in ஏதோ ஒரு கம்பெனி, அதனால எக்ஸ்னு போட்டுக்கலாம். In X company comma comma for the I have been working in X company for the past five years. நான் கடந்த ஐந்து வருட காலமாக எக்ஸ் கம்பெனியில் வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். ஸோ இந்த இடத்துலையும் ஹாவ் வருது. சரிங்களா? I have been working in X company for the past five இயர்ஸ்னா நான் எக்ஸ் கம்பெனியில் கடந்த அஞ்சு வருஷமா வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். இது என்ன டென்ஸ்னா அகெயின் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். இது வந்து என்னங்க? Present perfect continuous. So இங்கேயும் இந்த ஹாவ் வருது. இதுக்கு ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை. இந்த have again வெளியே வந்துச்சுன்னா அதை எழுதுறோம் பாருங்க, செகண்டா மாறிடும், எஸ்ஆர் நோ மாறிடும். என்னது? Have you been working in X company for the past five years. அதை எழுதுறோம் பாருங்க. ஒண்ணுமே செய்ய வேண்டாம், ஹாவ் வெளியே கொண்டு போனோம், இந்த இந்த சப்ஜெக்ட் உள்ளார வரும். ரெண்டாவது எஸ்ஆர் நோ, have you போட்டோம். Have you been working in X company for the past five years question mark. கேள்வி இல்லைங்களா, அதனால கொஸ்டின் மார்க் வரும். அப்போ இது ரெண்டாவது ஃபிங்கரில் ஃபர்ஸ்ட் ஃபிங்கரிங் அந்த statement I have been working in X company for the past five years. இந்த ஹாவ் வெளியே வந்துருச்சு. Have you been working in X company for the past five years. இந்த கம்பெனி போடலாம், ஹோட்டல் போடலாம், ஸ்கூல் போடலாம், காலேஜ் போடலாம், என்னன்னாலும் அந்த உங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொஃபஷன் தகுந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். இந்த இடத்துல ஹாவ் வருது. இன்னொரு ஹாவ் இருக்குது, அதை எழுதுறோம் பாருங்க. இப்போ statement I have to work. சரிங்களா? இன்னொரு ஃபிங்கரிங் வரைஞ்சிக்கலாம் நாம். இதே மாதிரி உங்கள் லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் எதை நோட்டை உங்கள் லெஃப்ட் ஹேண்டை வந்து நீங்கள் நோட்லேயோ பேப்பரில் வச்சுட்டு ரைட் ஹேண்டில் இப்படி வரைஞ்சிக்கங்க. இந்த ஃபிங்கரிங்கில் வந்து நீங்கள் என்ன செட் பண்ணிக்கலாம்னா மஸ்ட்டு, எம்யூஎஸ்டி மஸ்ட்டு, இந்த ஃபிங்கரிங்கில் வந்து ஷுட்டு, இதில் வந்து have to, இந்த கட்டவரில் வந்து ஹேஸ் டு. சரிங்களா? இதை எழுதிக்கிறீங்களா? இப்படி வச்சிடுறோம். நம்ம லெஃப்ட் ஹேண்ட் வச்சு ரைட் ஹேண்டில் வரைகிறோம். ஒரு லிட்டில் ஃபிங்கர் விட்டு நெக்ஸ்ட் ஃபிங்கரில் என்ன எழுதிருக்கீங்க? Must, should, have to, has to எழுதிக்கங்க. இது எல்லாத்துக்குமே தமிழ் அர்த்தம் பார்த்தீங்கன்னா வேண்டும், அது நும்னு வரும். வேண்டும் அல்லது நும் இல்லையா? நான் படிக்கணும், உழைக்கணும், அது சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ மஸ்ட்டும் அதே தான், ஷுட்டும் அதே தான், ஹேவுக்கு அப்புறம் டூ போட்டிங்கனாலும் அதே தான், ஹேஸ் டு ஹேஸ்க்கு அப்புறம் டூ போட்டிங்கனாலும் ஹேஸ் டு அதே தான். எல்லாத்துக்கும் தமிழ் அர்த்தம் வேண்டும் மற்றும் நூன்னு வரும். சரிங்களா? I must work ஹார்டும் சொல்லலாம், I should work ஹார்டும் சொல்லலாம், I have to work work ஹார்டும் சொல்லலாம், again you have to work ஹார்டும் சொல்லலாம். ஓகே, ஸோ இந்த ஹாவுக்கு அப்புறம் டூ போட்டால் அது மோடலாக மாறிடும், மைண்டில் வச்சுக்கலாம். ஸோ இதை வச்சு எப்படி நம்ம கொஷின் ஃபார்ம் பண்ணுன்றதை சொல்கிறோம். அதுக்கு ரெடியாக இருப்பீங்க. அடுத்த ப்ரோக்ராமுக்கு அடுத்த நிமிஷம் சந்திக்கலாம். Till then take care, bye.